சாதிவாரி கணக்கெடுப்புல ஒரு பெரிய டிராமா ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. இங்க பல பேருக்கு அது தெரியாம இஷ்டத்துக்கும் கொய்யும் மியோன்னு கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது நன்மையா நாடகமா அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்போ நன்மைன்னு சொன்னாதான் சரியா இருக்கும். இப்போ நாடகம்னு சொல்றோம்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் தானே. இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம்னாவே காரணம் இல்லாம நம்ம பயன்படுத்திட மாட்டோம். இப்போ நம்ம தெளிவா நம்ம பார்க்கலாம், சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நன்மையா நாடகமா? ஒன்றிய அரசு அறிவித்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படிங்கிற அந்த அறிவிப்பை எல்லா கட்சியை சார்ந்த தலைவர்களும் எல்லா சாதி கட்சியை சார்ந்த தலைவர்களும் தங்களோட வெற்றி, இது எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, நாங்க எடுத்த முன்னெடுப்புக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு உரிமை கொண்டாடுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாருமே உரிமை கொண்டாடுறாங்க. ஒன்றிய அரசு வந்து இப்படி ஒரு அறிக்கை வருது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த போறோம், மக்கள் தொகை கணக்கெடுப்போட சேர்த்து அப்படின்னாங்கல்ல. உண்மையாகவே இதை எப்படி நம்புறீங்க? புரியவே இல்லை. ஒன்றிய அரசு ஒண்ணு சொல்லுது, சொன்ன உடனே இது வெற்றி அப்படின்னா நடந்து நடத்த முடிச்சு அந்த நடந்ததுக்கான காரிய காரணங்கள், அந்த நன்மைகள். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்புன்றது இறுதி இலக்கு எது? அதற்கான கட்டமைப்போடு அடித்தளத்தோடு ஒண்ணு செஞ்சு முடிச்சாங்கன்னா உண்மையாகவே இந்த வீடியோவை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. பிஜேபியை பாராட்டி மோடியை பாராட்டி உண்மையாகவே நம்ம பேசுவோம். ஆனா பேச விடுவாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சதுனால சில பல கொஸ்டின் எழுப்பலாம், அது லாஸ்ட்ல கேட்கலாம். இப்ப சில பேர் உரிமை கொண்டாடினாங்க. யாரெல்லாம் உரிமை கொண்டாடுறாங்க? நிறைய பேர் இந்தியாவில் உரிமை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மாநிலத்திலையும். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பி வில்சன் அப்படிங்கிற எம்பி நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதுறாரு. அப்ப இருந்து அவங்க தொடர்ச்சியா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு தொடர்ச்சியா அழுத்தம் கொடுக்குறாங்க, கடிதம் போடுறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, மசோதா நேரத்தில் நிறைய தீர்மானங்கள் போடுறாங்க, சட்டசபையில எல்லாத்தையும் கொண்டு வராங்க. அதன் மூலமாகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு அறிவித்தது. அப்போ எங்களுக்கு கிடைத்த திராவிட மாடல் அரசுக்கான வெற்றி, திமுக வெற்றி, ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி, கலைஞருக்கு கிடைத்த வெற்றி, பெரியாரோட வெற்றி அப்படின்னு திமுக சார்புல சொல்லப்படுது. பாமக சார்புலையும் சில பேர் சொல்றாங்க. 1980ல வன்னியர் சங்கத்தை துவங்கின அந்த நாள்லயே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க 1980லயே சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு கோரிக்கையை தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி 2025 ஒன்றிய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதி வாரி கணக்கெடுப்பும் நடத்துவோம் அப்படின்னு சொன்னது வரை தங்களோட வெற்றி அப்படின்னு பாமக சார்பில் சொல்லப்படுது. ஏன்னா அவங்களும் தான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறாங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் நடத்தணும் அப்படின்னு. அப்போ இது ஒன்றிய அரசு அறிவித்த இந்த அறிவிப்புங்கிறது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதி வாரி கணக்கெடுப்பு செய்யணும் அப்படின்னு நாங்க தான் சொன்னோம் அப்படின்னு CPM அவங்களும் அதுக்கான உரிமையை கொண்டாடுறாங்க. இப்படி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்திய அளவுல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒவ்வொரு லீடரும் அவங்கவுங்க பேசிட்டே இருக்கிறாங்க. இதுல அன்புமணி சமூகத்துல என்ன சொன்னாரு? சமூக நீதிக்கு உங்களுக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு, சாதிவாரி கணக்கெடுப்பு உங்களுக்கு என்னையா சம்பந்தம் இருக்குது, வாயா போயான்னு ஸ்டாலின் அன்புமணி திட்ட உடனே திமுக சார்பு இருந்து இந்த குடியாத்த குமாரன்ல இருந்து நிறைய பேரு அன்புமணி ராமதாஸை கிழிச்சி தொங்க விட்டாங்க. நிறைய புரசுகளை வெளியிட்டு இருக்குது, எங்களுக்கு உங்களுக்கு என்னத்துக்கு உனக்கு அப்படின்னு. உரிமை கொண்டாடுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எங்களால தான் வெற்றி கிடைச்சது, எங்களால தான் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு நடத்தணும்னு சொல்லிச்சு, நாங்க அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. பிஜேபி போடக்கூடிய அரசியல் நாடகத்தை யாரும் உணர்ந்ததா சத்தியமா தெரியல. எவ்வளவு பேர் அப்பட்டமான அபாண்டமான பக்காவான பைத்தியக்காரமான நாடகம் பிஜேபி போடுது. திமுகவும் உணரல, பிஎம்கேவும் உணரல, ஏடிஎம்கே சந்தில நானும் இருக்கிறேன் பாத்துக்குங்கோ அப்படின்னு அவங்களும் ஒண்ணு சொல்றாங்க. இல்ல இல்ல, நாங்க ஏற்கனவே 2101 இல்லாத வருஷத்திலேயே நாங்கெல்லாம் பெட்டிஷன் போட்டோம், கோரிக்கை வச்சோம், நாங்க ஆட்சி இல்லாத ஆண்டுகள் எல்லாம் என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே டோட்டலா பேசிட்டு இருக்கிறாங்க. சில பேர் வரவேற்கிறாங்க. இப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடந்துச்சுன்னா வரவேற்கலாமா வேணாமா? நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், பாராட்டுக்குரியது. அதன் மூலமாக ஒரு இலக்கு இருக்கு, அந்த இலக்கை நோக்கி பிஜேபி நகரமா? சத்தியமா நகராது. இப்ப நான் ஒன்னொன்னா பார்க்கலாம். ஏன்னா சில கேள்விகள் நம்மளுக்கு எழும் இயல்பாவே. இந்த கேள்விகளை எழுப்பிக்கிட்டு இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் தங்களோட ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களா? இல்லை. ஏன்னா இந்த கேள்விகளை உள்வாங்கினதாகவே தெரியல, அல்லது இப்படி ஒரு கேள்வி எழும், இதுக்கான தீர்வு என்னன்றது கூட இவங்க யோசிக்கலையோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. முதல்ல ஒண்ணு, சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ நடத்தப்படும்? பிஜேபி சொன்னாங்களா? சொல்லல. மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பு சொன்னாங்கல்ல, சரி. இப்போ இந்த கணக்கெடுப்பு செஞ்சு நாங்க என்ன பண்ண போறோம்? வெறும் எண்ணிக்கை மட்டும் கொடுக்க போறோமா? இன்னும் இவ்வளவு இவ்வளவு பேர் இருக்கீங்க, இந்தியா முழுக்க ஓபிசி விளக்குறீங்க, எஸ்சி விளக்குறீங்க, எஸ்டி விளக்குறீங்க, ஓசி இவ்வளவுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்களா? அல்லது ஒவ்வொரு மாநிலமாக கணக்கெடுத்து இப்படி சொல்ல போறாங்களா? ஏதாவது சொன்னாங்களா? சொல்லல. அப்படி சொல்லணுங்கிற எண்ணமும் அவங்களுக்கு கிடையாது. மக்கள் தொகை சாதிவாரி கணக்கெடுப்பு இணைஞ்சு நடத்தப்படும் அப்படின்னா இதை இடஒதுக்கீடை மையப்படுத்தியா? இந்த கேள்வியை யாருமே கேட்கல. இடஒதுக்கீட்டுக்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு PMK பேசிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க இந்த கொஸ்டினை எழுப்பல. அந்த அறிவிப்பு வந்த உடனே பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க, இது எங்களுக்கான அறிவிப்பு, எங்களுக்கான அறிவிப்பு. கேட்கவே இல்லையே. நீ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறல, இடஒதுக்கீட்டுக்காக தான் இதை நடத்துறியா, இல்ல சும்மா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காகவா? இப்போ அப்படி எடுத்துட்டாங்க. சரி, இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, இவ்வளவு இத்தனை கோடி பேர் இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப இந்த எண்ணிக்கை வச்சு இடஒதுக்கீடு யாருன்னா கேட்பாங்களா? அப்படி கேட்டா பிஜேபி தருமா? இல்ல அப்படி எடுத்துட்டு நீங்க கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கிறாங்கன்னா அந்தந்த மக்களுக்கு தகுந்த நாங்க இடஒதுக்கீடு தந்துடுறோம் அப்படின்னு முன்கூடியே பிஜேபி சொல்லிச்சா? இல்ல சொல்லலானே பரவாயில்ல, ஏதாவது கட்சிகள் அல்லது ஏதாவது சாதி சம்பந்தமான அமைப்பில் இருக்கக்கூடிய ஆட்கள் அல்லது மாநில கட்சிகள் யாராவது இப்படி ஒரு கோரிக்கை முன் வச்சா அதை நான் நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னாவது அவங்க சொன்னாங்களா? சொல்லலையே, ஒன்னும் சொல்லல. ஆனா இவங்க வெற்றி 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 வெற்றி. என்னத்த வெற்றி? என்னத்த வெற்றி? பொட்டல் காடுல நின்று புலம்புற மாதிரி இருக்கு இவங்களோட நினப்பு. ஒண்ணுமே கிடையாது. இடஒதுக்கீடை மையப்படுத்தி தான் அப்படி இந்த கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படின்னா 3% அவாளுக்கு 10% பொருளாதார ரீதியான அடிப்படையில் கொடுக்கப்பட்ட இந்த கோட்டா இருக்குல்ல, இடஒதுக்கீடு அப்படி இருக்குல்ல, அதை நீக்குவாங்களா? சொல்லல. இவங்களும் கேட்கல, கேட்கவே இல்லையே. 3% இருக்கிறவங்களுக்கு 10% பொருளாதார ரீதியான உயர்ந்த சாதி ஏழைகள் அப்படின்னு கொடுத்தாங்களே. அப்போ ஒரு ஆப்பு செதுக்கி தனக்கு தானே சொருகிக்குவானா எவனாவது? அந்த தப்பு பிஜேபி செய்யுமா? மக்கள் தொகை கணக்கு எடுத்துட்டாவே அது இடஒதுக்கீடு பிரச்சனை வந்துருமே. நாங்க இவ்வளவு பேருக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் கொடுறான்னு கேட்டுருவானே. அப்படி கொடுத்தானா 100% எல்லா. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, அதே எத்தனை பர்சன்டேஜ் இருக்கிறாங்களோ அவ்வளவு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுத்துருங்க. ஒருவேளை இந்த 3% இருக்காங்களா அவாக்கள் பிராமணர்கள், அவங்க வந்து 100% இருக்கிறாங்களே, இந்த எம்பிசி எஸ்சி எஸ்டிகளை ஒருத்தனும் கிடையாது நாட்டுலன்னா, அப்ப 100% யாருக்கு கொடுத்துருங்க? அவங்களுக்கு கொடுத்துருங்க. இன்னொன்று இருக்கு, இப்படி ஒரு பார்வை வச்சுக்கலாம், எத்தனை எத்தனை பர்சன்ட் இருக்கிறாங்களோ அத்தனை பர்சன்ட் முழுசா கொடுத்துருங்க. அப்ப எல்லாருக்கும் 100% இடஒதுக்கீடு போன மாதிரி ஆயிடும். ஒரு பொதுவான 100% இடஒதுக்கீடு வச்சுட்டு, முதல்ல 100% இடஒதுக்கீடே கிடையாது, 50% தான் வச்சிருக்காங்க. அந்த 50% கீழே தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதை மீறி தான் ஜெயலலிதா இருந்த பீரியட்ல வந்து என்ன பண்றாங்கன்னா 69% இடஒதுக்கீடு மாத்துறாங்க. இதுவே பெரிய புரட்சி, இதுவே கூடாது, இது அரசாங்கத்துக்கு எதிரானது அப்படின்னு ஒன்றிய இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் பிரதமர்லாம் காட்டு கத்து கத்துனாங்க ஜெயலலிதாவை. அப்ப இந்த இடஒதுக்கீடு சம்பந்தப்படுத்தி தான் மையப்படுத்தி தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புனா நாம ஒரு வகையிலும் அதை நம்ம கண்டனம் தெரிவிக்க போறதுல நடத்துங்க, நீங்க சேமமா எல்லாருக்கும் இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுங்க, பிரச்சனையே இல்லை. ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல பொறுத்த மட்டும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து மொத்தம் 18% கொடுக்குறாங்க, அதுல 3% உள்ஒதுக்கீடு போயிடுது, திருப்பி 1% போயிடுது, ஒரு 14-15% தான் எஸ்சிக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ நீங்க கணக்கு எடுத்துங்க, 37% 40% இருக்கிறாங்க, 20% இருக்கிறாங்கன்னா 20% இடம் கூட எஸ்சிக்கு கொடுங்க, ஆதி திராவிட மக்களுக்கு கொடுங்க. அருந்ததியர் மக்கள் இருக்கிறாங்க, நாங்க எத்தனை மக்கள் இருக்கிறாங்க, எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவு சதவீதம் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை ஒன்றிய அரசு செய்யுமா? செய்யாது. ஏன் நம்ம ஆணித்தரமா சொல்றோம் அப்படின்னா, 2010 நாடாளுமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. என்னன்னு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆனா 2021 ஒன்றிய அரசு, எந்த ஒன்றிய அரசு? பிஜேபி அரசு. எந்த பிஜேபி அரசு? மோடியோட அரசு. எந்த மோடி அரசு?
நாங்க எங்களால் வெற்றி கிடைச்சது மார்த்தேச்சிட்டு இருக்காங்களே, அந்த Modi அரசு என்ன பண்ணுது அப்படின்னா 2021 சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம், நடத்தப்படாது அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ அறிக்கை வெளியிட்டாங்க, திரும்பவும் ஒரு அறிக்கை வருது. இப்போ அந்த அறிக்கை என்றது மாற்றப்படக்கூடியதுதான், வாபஸ் வாங்கக்கூடியதுதான், சட்டம் தான் இறுதியானது. அந்த சட்டத்தையும் மாத்தலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ 2021 ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கிறாங்க. இப்ப 2025 4 வருஷத்துக்குள்ளாகவே இவன் மனம் திருந்தி எல்லா சாதிக்கும் எல்லாமும் உரிமை கொடுக்கணும், இடஒதுக்கீடு சரியா கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துலதான் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சாதிவாரி கணக்கெடுப்பும் பிஜேபி நடத்துதுன்னு இவங்க நம்பிட்டு இருந்தாங்கன்னா இவங்கள மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. இப்ப மாநில அரசு ஒண்ணு சொல்லுது, இப்ப நாங்க நேரம் அழுத்தம் கொடுத்தோம், இது எங்களுக்கான வெற்றின்னு. சரி, இப்ப நான் நடத்த போறீங்களே, இப்ப இதன் மூலமாக என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு மாநில அரசு சார்பா கேட்கறாங்களா? இதுவரையும் கேட்கல, கேட்டதாகவும் செய்தி இல்லை. சரி, PMK sir, பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக அன்புமணி ஓவரா பேசிட்டு இருக்கார்ல, ஆ ஊ அப்படின்னு இதை தூக்கிலாம் காமிப்பாரு. இங்க ஒரு செட்டி வரைஞ்சிருக்காங்க, அது என்ன செட்டினே தெரியல. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, திமுக மேல வன்மத்தை பரப்புறது. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி திமுக பார்த்து இல்லப்பா, Modi யை பார்த்து, உங்க கூட்டணியை பார்த்து என்ன கேள்வி கேட்கணும்? சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் சரிதான், இந்த கணக்கெடுப்பு என்ன பண்ண போறீங்க, இதை புடுங்க போறீங்களா இல்ல நட போறீங்களா அப்படின்னு கேளுங்க. கேட்டுட்டு அங்க என்ன பதில் வருதுன்னு அப்புறம் பேசுங்க. அப்ப இது உங்களோட வெற்றியா இல்ல அப்பட்டமான அரசியல் நாடகமா அப்படின்னு நமக்கு தெரியும். ஒன்றிய அரசின் சாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிப்பு அப்படிங்கிறது அப்பட்டமான அநாகரிகமான அம்பலமான அரசியல் நாடகம்.